आप लोगों के लिए काम करूंगा। தேர்தல் நம்ம சுயமரியாதையை மீட்டெடுக்கிற தேர்தல்.
நானும் ஒரு எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வரனால உங்களுடைய கஷ்டங்களை.
2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகள் வந்தன. தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் ஒன்றான விழுப்புரம் சாலை மார்க்கமாகவும் இருப்புப்பாதை வழியாகவும் சென்னையை தமிழகத்தின் மற்ற முக்கிய நகரங்களுடன் இணைக்கும் மையமாக உள்ளது. சுமார் 15 லட்சம் வாக்காளர்களை கொண்டிருக்கும் இந்த தொகுதியில் வன்னியர் மற்றும் பட்டியலின சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். உடையார், யாதவர், நாயுடு போன்ற சமூகத்தினரும் கணிசமாக வாழ்கின்றனர். 2 கோடி ஆண்டுகள் பழமையான கல் மரங்களை கொண்டிருக்கும் தேசிய கல்மர பூங்கா, 3000 ஆண்டுகள் பழமையான பாறை ஓவியங்களை கொண்டிருக்கும் கீழ்வாலை போன்ற கிராமங்கள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் தனிச்சிறப்புகள். சிலிக்கான் மணல், கிரானைட் கற்கள், செம்மண் வளங்கள் நிறைந்த தொகுதி. இங்கு தயாரிக்கப்படும் கிரானைட் கற்கள் உலகச் சந்தைகளில் முக்கிய இடம் வகிக்கின்றன. விவசாயம் சார்ந்த தொழிலை நம்பி சுமார் 80 விழுக்காடு மக்கள் வாழ்கிறார்கள். பேருந்து நிலையம், பெருந்திட்ட வளாகம், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் என அனைத்தும் ஒரே சுற்று வட்டாரத்தில் அமைந்திருப்பது விழுப்புரம் நகரத்தின் சிறப்பு. விழுப்புரம் தொகுதியில் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. 80 விழுக்காடு மக்கள் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்து வருகின்றனர். இந்த தொகுதியில் நெல், கரும்பு சாகுபடி அதிகம் நடைபெறும். தென்பெண்ணையாற்றின் கரையோரம் இந்த தொகுதியில் கரும்பு அதிகமான அளவில் விளைவிக்கப்படுகிறது. எனவே கரும்பு ஆலைகளும் இந்த பகுதியில் அதிகம் உள்ளன. இந்த தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பா.ம.க. வேட்பாளராக முரளி சங்கர் போட்டியிடுகிறார். இவர் இந்தி, தெலுங்கு, கன்னடம் உட்பட 6 மொழிகளில் பேசும் திறமையான இளைஞர்.
மாம்பழம் சின்னத்துல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அனுப்புனா டெல்லியில சபாநாயகர் ஹிந்தி பேசுறவங்களா இருந்தா ஹிந்தியில பேச முடியும், இங்கிலீஷ் பேசுறவங்க இருந்தா தைரியமா நல்ல இங்கிலீஷ்ல பேச முடியுங்கிறது மட்டும்தான் வித்தியாசமா தவிர, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் சென்று மாம்பழ சின்னத்தை சேர்த்து நம்ம ஜெயிச்சா நான் உங்களுக்காக வேலை செய்வேன், உங்களுக்கு உண்மையா இருப்பேன், உங்க கௌரவத்தை மீட்டெடுக்கிறதுக்காக உழைப்பேன், திட்டங்களை கொண்டு வந்து உண்மையா சேர்த்துவேங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீ இந்த விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வேட்பாளர் இல்ல, வேலைக்காரன். உங்களுக்காக வேலை செய்ய, உங்களுக்காக சேவை செய்ய நரேந்திர மோடி அவருடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு போஸ்ட்மேன் நான்.
அதிமுக சார்பில் அக்கட்சியை சேர்ந்த பாக்கியராஜ் போட்டியிடுகின்றார். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் போட்டியிடுகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் அவரிடமிருந்து எதிர்பார்த்த எதுவும் செயல்பாட்டுக்கு வரவில்லை என்கின்றனர் தொகுதி மக்கள்.
விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரும் முன்னாள் எம்பியுமான அவர் இதுவரையிலும் அந்த தொகுதிக்கு வரவே இல்லை, எதையும் செய்யவில்லை. எம்பி ஆனதிலிருந்து அரசு விழாவிலே மட்டுமே கலந்து கொண்டிருக்காரே தவிர இதுவரை மக்களுக்காக எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. மக்களுடைய பிரச்சனையை எதிலும் பாராளுமன்றத்திலும் அவர் பேசவில்லை. விழுப்புரத்தினுடைய ரிங் ரோடை சீக்கிரம் முடித்திருக்க வேண்டும். எலெக்ஷன் முடிஞ்சும் இன்னும் முடியாத நிலையில் உள்ளது. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. சென்னை போகிறவர்கள் ரொம்பவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை தடுப்பணை. அங்கு ஏன் கேட்டால் தென்பெண்ணையாறு ஓடுகிறது. அந்த தென்பெண்ணையாறை ஒவ்வொரு இடத்திலும் ஒரு 2 அடி 3 அடி தடுப்பணை கட்டியிருந்தால் இந்த வெள்ளங்கள் எல்லாம் அங்கே கடலுக்கு செல்லாமல் அங்கேயே இருக்கும். நிலத்தடி நீர் ரொம்பவும் நன்றாக இருந்திருக்கும். தண்ணி பிரச்சனை வராது. இப்போதெல்லாம் தண்ணி பிரச்சனை தலை தூக்கி ஆடுகிறது. எம்பியினுடைய நிதியை எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ அதற்கு பயன்படுத்தாமல் வேறு விதமாக அது பயன்படுத்தி அது எதுவுமே மக்களுக்கு பயனில்லாமல் இருக்கிறது. இந்த நிலை அந்த நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்திலே பிரிந்து 30 ஆண்டுக்கு மேல் ஆகிறது. இன்னமும் அங்கு பஸ் ஸ்டாண்டிலே கழிவு நீர் அப்படியே நிற்கிறது. பஸ் ஸ்டாண்டு வந்துவிட்டாலே துர்நாற்றம் வீசுகிறது என்ற நிலை இருக்கிறது.
கடந்த தேர்தலின் போது பழங்குடி சமூக மாணவர்களுக்காக தொழில்நுட்ப கல்லூரி கட்டித் தருவதுடன் மாதிரி கல்லூரி ஒன்றை உருவாக்குவேன் என்றும் அனைத்து தொடர்வண்டிகளும் உளுந்தூர்பேட்டையில் நின்று செல்ல நடவடிக்கை எடுப்பேன் என்றும் ரவிக்குமார் உறுதி அளித்திருந்தார்.
சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயித்த ரவிக்குமார் அவர்கள் அதுக்கப்புறம் தொகுதி பக்கமே பார்க்க முடியல. திண்டிவனம் ரயில் நிலைய பிரச்சனை. அதுக்கு முன்னாடி 2004லேருந்து 2009 வரைக்கும் தன்ராஜ்னு ஒருத்தர் எம்பியாக இருந்தார். அவர் இருக்கும்போது இங்கே அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நின்று போகும். அப்படி போகும்போது நிறைய இங்கேருந்து சென்னைக்கு வேலைக்கு போகிற இளைஞர்கள், அது நிறைய மாணவர்களுக்கு அது பெரும் உதவியாக இருந்தது. ஆனால் தற்போது கொரோனா காலகட்டத்தினுடைய அந்த காலகட்டத்தில் அந்த ரயில்கள்லாம் நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்பிரஸ்கள் எதுவும் நிற்கிறது இல்லைங்க. அது சம்மந்தமாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிறைய பேர் கோரிக்கைலாம் வச்சுருக்காங்க. எதை வச்சும் அதை பற்றி கூட ஒரு நாடாளுமன்றத்தில் பேசலை அவர். அந்த ரயிலெலாம் நிற்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவும் எடுக்கலை. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த ரயிலெலாம் கொஞ்சம் நின்று போனால் இருக்கிற மாணவர்களுக்கும் வேலைக்கு செல்கிற இளைஞர்களுக்கும் கொஞ்சம் நல்ல வாய்ப்பாக இருக்கும். திண்டிவனம் திருவண்ணாமலை ரயில் திட்டத்தை ஒன்று கொண்டு வந்தாங்க அந்த டைமில் 2009. அது வந்து இப்போ கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதை பற்றி கூட இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்கள் நாடாளுமன்ற அவையில் ஒரு வார்த்தை கூட பேசாதது மிகவும் வருத்தம் அளிக்குது. அவர் எதுக்காக தான் அங்கே போகிறாங்க? மக்களுடைய கோரிக்கை கூட பேசுறதுக்கு போக முடியலன்னா, அதை கூட எடுத்து பேசலைன்னா அப்புறம் எதுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கணும்? நல்லா கேட்கிற ஒரு ஆளுக்காக வாய்ப்பளித்தா நல்லாயிருக்கும்.
இதேபோல சிப்காட் தொழிற்பூங்காவை கொண்டு வருவேன் என்றும் வாக்குறுதி அளித்தார். ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்றும் விழுப்புரம் தொகுதிக்கு ரவிக்குமார் எதையும் கொண்டு வரவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர் தொகுதி மக்கள்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் ரவிக்குமார் நின்னார். அவர் இந்த பக்கம் நின்று எந்த ஒரு புதிய திட்டமும் கொண்டு வரல. அவர் இந்த விழுப்புரம் மாவட்டத்தாக பல புதிய திட்டங்களை கொண்டு வருவேன், சென்னைக்கு அருகில் இருக்கிற அந்த விழுப்புரம் மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக கொண்டு வருவேன் என்று பல வாக்குறுதிகளை கொடுத்தாரு. ஆனால் மறுபடியும் அவருக்கே இப்போ பானை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அவர் என்ன செய்வார்ன்றது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்து இந்த திண்டிவனம் நகரத்தில் பாதாள சாக்கடை திட்டம் என்று கொண்டு வந்த ஒரு 296 கோடி ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை திட்டம் என்று கொண்டு வந்தாங்க. திண்டிவனம் மக்களிடையே மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏனென்று சொல்லக்கூடிய என்றால் இந்த பாதாள சாக்கடை வந்து அங்கங்கே குழியும் பள்ளமாகவும் எந்த ஒரு ரோடும் வந்து ப்ராப்பராக உருவான சரியான வேலை செய்யவில்லை. அந்த அதிகாரிங்க சரியான முறையில் போய் அந்த வேலை செய்கிறவங்கள வேலை ஒழுங்காக செய்கிறாங்களான்றது பார்க்கல, அவங்களும் நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த பாதாள சாக்கடையால் இந்த திண்டிவன மக்கள் மிகவும் ரொம்ப கஷ்டத்துலையும் துன்பத்துலையும் சிரமப்பட்டிருக்காங்க. இதுக்கு இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திண்டிவன நகரத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இது எழுந்துன்னு இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெறும் மண்ணும் மண் தூசியும் வந்துன்னு இருக்குது. இதை மக்கள் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்.
பழங்குடி மக்கள் சாதிச் சான்றிதழ்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை எளிமையாக்குவேன் என்று உறுதி அளித்திருந்தார். ஆனால் சாதிச் சான்றிதழ்களை பெற பழங்குடி மக்கள் இன்னும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் கொய்யா, மரவள்ளிக் கிழங்கு, சவுக்கு போன்றவை சாகுபடி செய்யப்படுகின்றன. அதற்காக கொய்யா ஜெல் தயாரிப்பு நிறுவனம், மரக்கூழ் தயாரிப்பு நிறுவனங்களை கொண்டு வருவேன் என உறுதி அளிக்கிறார் இந்த தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடும் முரளி சங்கர்.
அதிமுக கூட்டணியில இங்க நம்ம ஊர்ல இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் நீங்க முதல்ல அவங்க கிட்ட பேசுங்க. இந்த முறை அவங்களுக்கு வாக்கு செலுத்தினா அது வேஸ்டா போயிடும். ஏன்னா அவங்கள யாருமே பிரதமர் வேட்பாளரே இல்லை, அவங்களால எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற முடியாது. அவங்க வெறும் இந்த தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவிகிதத்தை நிரூபிக்கிறதுக்காக நிக்கிறாங்க. இதே திமுக கூட்டணி எப்படி நிக்கிறாங்கன்னா, யார் பிரதமர் வேட்பாளரே முடிவு பண்ணாம நிக்கிறாங்க. ஆனா நம்ம இப்ப இருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வேட்பாளரா நிக்கிறார். அப்போ நிச்சயமா அவர் ஜெயிச்சிருவார். ஏன்னா 10 வருஷம் நிறைய சாதனைகள் செஞ்சிருக்காரு. இரண்டு முக்கியமான தலைவர்களுக்கான தேர்தல் இது. மத்தியில நரேந்திர மோடி அவர்களுக்கான தேர்தல், இங்க நம்ம தமிழ்நாட்டுல, இங்க விழுப்புரம் நம்ம மண்ணுல இது டாக்டர் ஐயாவுக்கான தேர்தல். உங்களுக்கு உழைக்கணும்னு ஆசைப்படுறேன். 2 சட்டமன்ற தேர்தல் அனுபவம் இருக்கு. நிச்சயமா நான் உங்களுக்காக வேலை செய்வேன்.
கடந்த சட்டப்பேரவை தேர்தல் நேரத்தில் பரப்புரை செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நந்தன் கால்வாய் சீரமைப்பு உட்பட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருந்தார். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அந்த வாக்குறுதிகளை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார் என குற்றம் சாட்டுகிறார் முரளி சங்கர். விழுப்புரத்தில் தொழில் வர்த்தகத்துக்கு தேவையான தேசிய நெடுஞ்சாலைகள், தொடர்வண்டி வசதிகள் இருந்தும் விவசாயம் சார்ந்த அரிசி, சர்க்கரை ஆலைகளை தவிர வேறு எந்த தொழிற்கூடமும் இல்லை. 80 விழுக்காடு மக்கள் விவசாயத்தை சார்ந்திருக்கும் இந்த தொகுதியில் வேளாண் கல்லூரி இல்லை என்ற குறையை போக்குவேன் என்றும் உறுதி அளிக்கிறார் பா.ம.க. வேட்பாளர்.
39 எம்பி தமிழ்நாடு கொடுத்துச்சு. என்ன பண்ணீங்க நீங்க? இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க? வெளிநடப்பா? டெல்லி சுத்தி பார்க்கறதா? நாடாளுமன்றத்துக்கு வெளியே டீயும் அந்த வடையுமா எனக்கு கம்மி விலையில கிடைக்குது. மக்களுக்காக உழைக்க தயாரா இருக்கேன் நான்.
இந்த தொகுதிக்குட்பட்ட மரக்காணத்தில் உள்ள உப்பளங்கள் 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக உள்ள நிலையில் அந்த உப்பை நேரடியாக சந்தைப்படுத்த தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார். பெரும்பாலான இளைஞர்கள் கர்நாடகா, கேரளா, சென்னை உள்ளிட்ட பிற பகுதிகளிலேயே பணிபுரிகின்றனர்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ரவிக்குமார் வந்து வெற்றி பெற்றார். உதயசூரிய சின்னத்தில் இளைஞர்கள் எல்லாருக்கும் வேலை தர போகிறோன்னு சொல்லியிருந்தார். பொது மைதானம் ஒன்று பசங்களுக்கான ப்ளே கிரவுண்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார், அதுவும் இல்லை. கஞ்சா, சாராயம், அது மாதிரி நிறைய பேர் உயிரிழப்புகள் இருக்குது. அதை பற்றி அவர் எதுவுமே பேசலை. இப்போ பாராளுமன்றத்தில் போயிட்டு விழுப்புரத்துக்காகவும் இந்த திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியாகவும் அவர் பேசின ஒரு காணொலியும் வரல. மற்ற எல்லா பாராளுமன்றமும் பேசியிருக்காங்க. போயிட்டு பொதுவாக பேசுறதுக்கு எதுக்கு இங்கேருந்து நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம் என்றதை அவர் வந்து சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும். அதே போல் வந்து அவர் நிறைய இடத்துல சொல்கிறது, நான் ஒரு எழுத்தாளர், நான் வந்து பண்பாளர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன்னு. அதனால் இந்த உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு, இந்த விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு என்ன பலன் இருக்குது சொல்லுங்கள்? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்து இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை, போய் பேசவே இல்லை. படித்த இளைஞர்கள் எதுக்கு இங்கே இருக்கும்? அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு உங்கள் ஃபண்டில் எதனா ஒரு கல்வி இது எதனா பண்ணியிருக்கீங்களா? ஒன்றுமே இல்லையே.
இதனை போக்கும் வகையில் உள்ளூரிலேயே வேலைவாய்ப்பை ஏற்படுத்த நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளிக்கிறார் முரளி சங்கர். இப்பகுதி மக்களின் முக்கிய கோரிக்கையான விவசாயத்திற்கு தேவையான பயிர் பாதுகாப்பு பெட்டக வசதி, விரிவான நவீன ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஆகியவற்றை கொண்டுவர பாடுபடுவேன் என்கிறார் பா.ம.க. வேட்பாளர்.
மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆகணும். மூன்றாவது முறை அவர் பிரதமராகி இந்த இந்திய தேசத்தை காப்பாற்றணும். அதுக்காக முரளி சங்கருக்கு இங்க வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அவர் நம்ம தம்பி. இங்க பாருங்க, நான் புகைப்படம் எடுத்துக்கிட்டேன், நல்லா நம்ம கூட சகஜமா பழகுறாருன்னு சொல்லி நீங்க போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், மாம்பழ சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்முடைய இலக்கா இருக்கணும். இந்த தேர்தல் நம்ம சுயமரியாதையை மீட்டெடுக்கிற தேர்தல். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியிலும் நமக்கு இருக்கிற ஒரே குறிக்கோள் உங்க சுயமரியாதையை, நம்ம சுயமரியாதையை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது. தண்ணீர் குழாய் வீட்டு வரைக்கும் போயிருக்கு, கொடுத்தது மோடி ஐயான்னு கொண்டு போய் சேர்க்கணும்.
விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யும் ஆலைகள், விவசாயம் சார்ந்த கருவிகளை உற்பத்தி செய்யும் ஆலைகளை கொண்டுவர முயற்சிப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார் முரளி சங்கர்.
Pattali makkal katchi வேட்பாளருக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எந்த நிதி, எந்த நாடாளுமன்ற நிதியா இருந்தாலும் தடுக்க மாட்டாங்க. நிறைய நிதி கொடுப்பாங்க, மக்கள் சேவை நிறைய செய்ய முடியும். டாக்டர் ஐயா எனக்கு அடிக்கடி சொல்லி கொடுத்த மாதிரி, நான் உங்களுடைய வேலைக்காரன், நான் உங்களுடைய சேவகன், உங்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பை எனக்கு இவ்வளோ பெரிய கட்சி எனக்கு கொடுத்துருக்கு. நானும் ஒரு எளிய விவசாய குடும்பத்திலிருந்து வரனால உங்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சு என்னுடைய தாயாரும் என்னுடைய தந்தையாரும் இந்த மாதிரி கஷ்டத்துல ஒரு விவசாய குடும்பம் வரனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடுங்க. நம்ம pattali makkal katchi ஜெயிச்சு டாக்டர் ஐயாவோட தியாகத்தையும் உழைப்பையும் அன்புமணி அவரோட திறமையும் விழுப்புரம் மக்களோட குரலா இருந்து நானும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும், நம்மளுடைய குரல் ஒலிக்கணும், உங்க எல்லாரும் சார்பாகவும் நான் போய் பேசணுங்கிறத நீங்க உறுதி செய்யற மாதிரி மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
விவசாய நிலங்களில் அறுவடை செய்யப்படும் நெல்லை பாதுகாக்க கிட்டங்கி வசதி ஏற்படுத்தி தருவேன். இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வானூர்தி ஓடு தளத்தை மீண்டும் மறுசீரமைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார்.
मैं आप लोग के लिए काम करूंगा, सच में करूंगा. அக்கா, என் தங்கச்சி, என் சகோதரிகளே, என் அண்ணாக்களே, பொதுமக்களே, வியாபாரிகளே, விவசாயிகளே, உங்க பாதம் தொட்டு கேட்கிறேன். எப்படி இந்த தொகுதியில ஒரு மது கடை கூட இல்லாம மது ஒழிப்புக்காக போராடுற இந்த போராளி கண்டெடுத்த ஒரு போராளியா உங்ககிட்ட கை கூப்பி கேட்கிறேன். மாம்பழம் சின்னத்துல வாக்களிச்சு எனக்கு உங்களுக்கு வேலை செய்ய ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
தென்பெண்ணையாறு, சங்கராபரணி ஆறுகளின் குறுக்கே குறைந்தது ஒவ்வொரு 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்றும், கரும்பிலிருந்து எத்தனால் தயாரிப்பதற்கு அனுமதிக்குமாறு அரசை வலியுறுத்துவேன் என்றும் கூறுகிறார். திண்டிவனம் நகரி தொடர்வண்டி பாதை அமைக்கும் பணிகள் முழுமை பெறாமல் தொய்வடைந்த நிலையிலேயே உள்ளது. அதேபோல் நிலம் கையகப்படுத்தி பல மாதங்களாகியும் திண்டிவனம் புதுச்சேரி தொடர்வண்டி பாதை பணிகள் தொடங்கப்படாமல் கிடப்பிலேயே உள்ளது. அவற்றை விரைந்து முடிக்கவும் விக்கிரவாண்டி தொடர்வண்டி நிலையத்தில் அனைத்து விரைவு தொடர்வண்டிகளும் நின்று செல்லவும் நடவடிக்கை எடுப்பேன் என்கிறார் முரளி சங்கர். திருக்கோவிலூரில் தொடர்வண்டி மேம்பாலம் அமைக்கவும், திருக்கோவிலூரில் இருந்து தாம்பரத்துக்கு இயக்கப்பட்ட பயணிகள் தொடர்வண்டியை மீண்டும் இயக்கவும் நடவடிக்கை எடுப்பேன் என்றும் உறுதி அளிக்கிறார் பா.ம.க வேட்பாளர் முரளி சங்கர்.